எமக்காக மரத்து போன எம்மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் பதினைந்தாம் ஆண்டு நினைவேந்தல் வாரத்தின் மூன்றாவது நாளை நாங்கள் உரிமை கஞ்சி வழங்கும் நிகழ்வை இன்றைய தினம் பருத்தித்துறை டவுனிலே நாங்கள் ந- நடாத்தியிருந்தோம். பருத்தித்துறை டவுனிலே அதிகளவான மக்கள் உணர்வு ரீதியாகவும் பல்வேறுபட்ட கருத்துக்களை எங்களோடு பகிர்கின்ற வண்ணமும் எம்மோடு இணைந்திருந்தார்கள். அதற்கான காணொலியை பாருங்கள்.
ஆரம்பத்தில் பொதுச்சுடரேற்றிய பின் இரண்டு நிமிட மௌன அஞ்சலி நடைபெற்றது. மௌன அஞ்சலியினை தொடர்ந்து மலர்களினால் அங்கே அஞ்சலி செலுத்தப்பட்டது.
உணர்வுள்ள வரலாறு மிக்க வடுக்கள் நிறைந்த எங்களுடைய உணர்வு கஞ்சிகள் சமூக மட்டங்களிலே பல்வேறு மனிதர்களினால் பல்வேறு அமைப்புகளினால் வழங்கப்பட்டு வருகின்றது. துணிவுள்ள மக்களாக, துணிவுள்ளவர்களாக நாங்கள் அந்த கஞ்சியினை பருகிக் கொள்ள வேண்டும். கஞ்சியினை பருகிக் கொள்வதில் எந்த விதமான பாதிப்புகளோ ஆபத்துக்களோ கிடையாது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது ஒரு சாதாரணமாக அது ஒரு கஞ்சி என்பதை நீங்கள் மனதிலே வைத்திருக்க வேண்டும். கஞ்சி என்றதை விட அன்றைய காலகட்டத்தில் எம் உயிரை பாதுகாத்து எம் உயிரை இன்று வரை பாதுகா இன்று நாங்கள் இருக்கின்றோம் என்றால் அன்று இந்த கஞ்சியினை நாங்கள் குடித்தபடியால் தான் இன்று நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்கின்றோம். ஆகவே அதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னுமாக நாளைய நாள் நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்கு புகழ். நன்றி, வணக்கம்.